காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தடம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான விஷயம். இன்றைக்கி வந்து உத்திர நட்சத்திரம், அதாவது ஸ்ரீரங்கம் தாயாரோட நட்சத்திரத்தை அன்னைக்கு அற்புதமான அன்னதானம் நடக்குது. இந்த அன்னதானத்துக்கு மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஊட்டிலேருந்து என்னுடைய தங்கராஜ் நண்பர் வந்து 2000 ரூபா பணம் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஐயர் அவருடைய மனைவி பேரில் ஒரு 500 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அனுப்பிச்சிருக்காங்க. டீட்டெயிலாம் எல்லாமே நான் உங்களுக்கு நிச்சயமாக நாளைக்கு எல்லாம் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பங்குனி அதாவது உத்திர நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி போட்டுரும். நான் உண்மையாக சொல்கிறேன். அதேமாதிரி என்னுடைய நண்பர் மதுரையில் இருக்கார். அவருடைய 2 குழந்தைகளுக்கு, பெண் குழந்தை ஒன்று இருக்குது, ஆண் குழந்தை ஒன்று இருக்குது. அதாவது தேஜாஸ் அவ பேர், அப்புறம் நாகராஜ். அந்த பையன் பேரில் 500 500 1000 ரூபா அனுப்பிச்சாப்புல. அதாவது நான் நிச்சயமாக இதெல்லாம் நாளைக்கு சொல்லிடுறேன். ஏன்னா நான் கையில் டேட்டா இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும். நான் உங்களுக்கு நல்ல விதத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திர நட்சத்திரம் பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். என்னை பொறுத்த வரைக்கும் தாயாரோட நட்சத்திரம் வருஷத்தில் ஒரு நாள் தாயாரை தேடி வரக்கூடிய அந்த நாள் தான் பெருமாள் எம்பெருமான் உறங்கா அரங்கன் அரங்கா உறங்கனின் உயிர் துடிப்பு நாடி யாருன்னு கேட்டிங்கன்னா பெரிய பிராட்டி தான். இந்த பெரிய பிராட்டியோட நட்சத்திரம் தான் உத்திர நட்சத்திரம். ரொம்ப சூப்பரான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா நிச்சயமாக இன்றைக்கி உத்திர நட்சத்திரத்தை வந்து அன்னதானத்துக்கு வாங்க ஸ்ரீரங்கத்துக்கு, பெரிய மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் பெரிய லெவலில். 73 39 124 200. ஏன்னா என் தோழியெலாம் இன்னும் பணம் போடவே இல்லை. அதனால் எல்லாம் நாளைக்கு படிச்சிடலாம். இன்றைக்கி இன்னும் படிக்கல, அதனால் நாளைக்கு படிச்சிருவோம் நிச்சயமாக. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு, நிச்சயமாக நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயந்தான். இன்றைக்கி ஸ்ரீராமில் பேசுவோம் சார். டெய்லி நீங்கள் பேசி குழப்புறீங்க சார், வேணும் ஒன்றும் கதாம் தான் பேசி அதுவே நேரம் ஓடி போயுதுன்னு ஒரே கம்ப்ளைண்ட்டு. என்ன சார் பெட்டை போட்டு படுத்தீங்களாமே எடுக்கல. நேற்று உண்மையாலுமே நான் மொதல் விஷயமா அவர் பேசினார், நான் பெட்டில் தூங்கலை, நான் என்னைய ஏன் சொல்கிறேன், நீ சொன்னதெல்லாம் அப்போ எல்லாத்துக்கும் பொருந்துன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அடுத்த நிமிஷம் ஃபோன் பண்ணி டாக்டர் அனந்திட்ட சொல்லி, நீ போய் துணியை போய் துவைச்சிருப்பா, லாண்ட்ரியில் போட்டுரு, யாரும் துவைக்க வேணாம், லாண்ட்ரியில் போட்டிருப்பானா, லாண்ட்ரியில் ஃபோன் பண்ணி பேசினோட்ட லாண்ட்ரியில் போடாதேன்னு சொல்லிவிட்டு கலாச்சா என்ன அர்த்தம்? இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் கஷ்டமாக இருக்குது. வேலை செஞ்சும் கஷ்டமாக இருக்குது. என் வேலை எல்லாம் செஞ்சுவிட்டு என்ன பண்ணுவாங்க? அந்த விஷயந்தான் எல்லா இடத்துலையுமே. ஒரு மனிதன் வந்து நம்ம பேசலாம், எது வேணாலும் பேசலாம், பேசுகிற மாதிரி முதல்ல நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிறோமாங்கிற விஷயந்தான் இருக்குது.
வாழ்க்கையில். நான் யாரையுமே தவறாக பேசணும்னு நினைக்கல. எல்லா வேலையும் செஞ்சுட்டு கடைசியாக ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சா அந்த குறையை வந்து குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? அதெல்லாம் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு அது அழகு கிடையாது. உண்மையாக நான் சொல்லுவேன், உண்மையிலே. இப்போ அந்த வேலையை செய்யடானா செஞ்சுட்டு போகிறோம். நம்ம செய்கிற அளவுக்கு அறிவு இருந்தால் நான் உங்களையோட பெரிய ஆளாக இருப்பேன். இதுதான் உண்மை. நான் உண்மையிலே சொல்கிறேன். அந்த அறிவு எனக்கு இருந்துச்சுன்னா நான் வந்து எல்லாத்தோட பெரிய ஆளாக இருந்திருப்பேன். நான் தான் உண்மையிலே, நான் தானே மாறுதட்டி சொல்லுவேன். அந்த விஷயத்தை செய்யினா செஞ்சுட்டு போகிறோம். அதை வந்து யூடியூப்பில் சொல்லிக்கிட்டு பெரிய இதில் கஷ்டமாக இருக்குல்ல மனுஷனுக்கு. அவன் டெய்லியும் வேலை செஞ்சு என்ன புண்ணியம் இருக்குது, அப்போ வேலை செஞ்சதுக்கு என்ன அர்த்தம் இருக்குன்னு தெரியல. கஷ்டமாக இருக்குது எல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம். ஒரு போர்வத்தில் அவனை துவைச்சி போடுப்பா, அதை லாண்ட்ரியில் போடுப்பானா போட்டு போகிறோம். நாங்கள் படுக்கிறது இல்லை. நம்ம போனால் இப்போ நம்ம பயமாக இருக்குது ஒரு சில விஷயங்கள்லாம். நம்ம ஏன்டா போய், நான் எப்பயுமே ஆஃபீஸ் போனேன்னா அங்கே உள்ள பொருட்களை எந்த பொருளையும் தொடவே மாட்டேன். நான் ட்ராவில் தொடறதோ இல்லை அந்த நோட்டை திறந்து பார்க்குறதோ, நிறைய புக்கு இருக்கும் எல்லோரும், நான் எதையுமே தொட மாட்டேன். கோமதி சக்கரம் நிறையா இருக்கும், தாமரமணி இருக்கும், நோட்டு புக்கு இருக்கும். எந்த விஷயத்தையும் நான் என்றைக்குமே என் கையால் எடுக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த நம்பிக்கை, ஏன்னா சாமி அவர் நம்மள்கிட்ட கொடுத்துருக்காருங்கிற ஒத்த நம்பிக்கையில் தான். அதே மாதிரி நான் ஆள் இல்லைன்னா கூட இந்த ஏசியை போட்டு படுக்க மாட்டேன். நான் எப்பொழுதும் சாதாரண தரையில் படுத்துங்கிறவன். நான் பாட்டு தரையில் படுத்து தூங்கிடுவேன் ஆல்ரெடி. அதான் விஷயம் எனக்கு. அப்போ நம்ம இந்த துவைச்சி போடுறோன்னா துவைச்சி போட்டு போகிறோம். இது ஒரு கண்டென்ட்டுன்னு எடுத்துக்கிட்டு 2 நாளாக போட்டு நம்மளை மனசை புண்படுத்தி கஷ்டமாக இருக்குது. நேற்று ராத்திரி பேசினார், ஏ இன்னைக்கு இருக்குடா உனக்கு அப்படின்னாரு. எனக்கு அவர் சொல்லிட்டு போகிறாரு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே. ஆனால் நமக்கு இப்போ நம்மளை 4 பேர் கேட்குற கஷ்டமாக இருக்குல்ல, அசிங்கமாக இருக்குல்ல. உண்மையிலே கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கிறது தான் நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன். என்றைக்குமே நான் கற்றுக்கிற விஷயத்தை நான் கற்றுக்கிறேன். இனிமேல் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்குவோம், அவ்வளோதான். நேற்று சொல்கிறேன் டாக்டர்கிட்ட, எப்போ லாண்ட்ரியில் போடுப்பா, கொண்டு போய் போட்டுரு அப்படின்னு நான் சொல்கிறேன். எல்லா துணியும் கட்டி லாண்ட்ரியில் போட்டு 2 லைட்டு டியூப்லைட் இதில் அதையும் மாட்டிடுன்னு சொல்கிறேன். நம்ம சொல்கிற பேச்சை கேட்கல. நேற்று கொண்டு போய் லாண்ட்ரியில் போட்டு தான் இந்த நேற்று வீடியோவில் நம்ம பேச்சு வாங்கணும்னு தேவையே இல்லை. இதுதான் உண்மை. வேலை செஞ்சுவிட்டு நம்ம வந்து பாட்டு வாங்கிக்கணுங்கிற விஷயமா இருக்குது. இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் மனசை புண்படுத்துகிற மாதிரி இருக்கும். நிச்சயமாக கஷ்டமாக இருக்குது சில விஷயங்கள். சரி, இன்னைக்கு ஸ்ரீராம தலைப்பை பார்ப்போம். நேற்று உண்மையாலும் ஒரு அற்புதமான எங்கள் கட்டடத்தில் வேலை செய்கிற பெண்ணை கொண்டு போய் இறக்கி விட போனேன். எப்போயுமே எங்கள் வேலை செய்கிறவங்கள எனக்காக நம்பி ஒரு 15 வருஷமாக வந்துட்டு இருக்கான்னு சொல்லி நான் ஒரு மணி 5:30 ஆச்சுன்னா கொண்டு போய் ஒரு பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம். அந்த பஸ்ஸு போயிடுச்சு. கொஞ்சம் வேகமாக ஓடி போய் இறக்கி விட்டு அந்த பஸ்ஸில் ஏற்றி, அந்த பஸ்ஸில் ஏறினா தான் அவங்க போய் கரெக்டாக ஒரு ஊரில் போய் இறங்கி 6:30 மணிக்கு ஒரு பஸ் வரும். அந்த பஸ்ஸை பிடிச்சி அவங்க ஊருக்கு போவாங்க. இல்லை அப்படின்னா 5 கிலோமீட்டர் நடந்து போகணும். சரி, அவங்களுக்காக கஷ்டப்பட்டு ஓடி போயிட்டு வரையில நேற்று ஒரு அண்ணன் தம்பி வீடை பார்த்தேன். அண்ணனுக்கு வீடு வந்து உள்ளே கட்டியிருக்காங்க, தம்பிக்கு வீடு வந்து வெளியே கட்டியிருக்காங்க. இப்போ எப்படின்னா தெரு வந்து பார்த்தா வடக்குலேயும் தெரு இருக்குது, மேற்குலையும் தெரு இருக்குது. இந்த என்னைக்கு இந்த வீட்டுக்கு அண்ணன் வந்தாரோ அந்த வீடை கட்டினது அண்ணன் தான், எனக்கு நல்லா தெரியும். அண்ணன் வந்து பெரிய லெவலில் பண இழப்பு ஏற்படுது, பண கஷ்டத்தில் மாட்டிக்கிறார். அப்போ எப்படி சார் இந்த வீடு அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து மேற்கால, அதாவது தெற்கு சைடில் இருக்கார், தம்பி வந்து வடக்கால சைடில் இருக்கார். பாதை வந்து வடக்குலையும் தெரு போகுது, மேற்குலையும் தெரு போகுது. சூப்பரான தெருக்குத்து, வடமேற்கு மேற்கு தெருக்குத்து. ஒரு காலத்தில் தம்பி வந்து பொறுக்கிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தவனை, லூசு பயமாக இருந்தவன், இந்த மனம் வாங்கினப்ப அண்ணன் தான் வாங்குறாரு. இந்த மனம் வாங்கினதுக்கப்புறம் அண்ணனுக்கு செம்ம வளர்ச்சி, அசுர வளர்ச்சி. அண்ணன் என்ன பண்ணுறாரு, வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு இதில் வீடு கட்டணும்னு வீடு கட்டுறாரு. வீடு கட்டால என்ன பண்ணுறாரு, தனக்கு தனியாக வீடு மேற்க பார்த்து கட்டிக்கிறார். கட்டிக்கிட்டு தன்னுடைய தெற்கில் இடம் விடுறாரு, மேற்கில் இடம் விடுறாரு, கிழக்கில் இடம் விடுறாரு. அவருடைய வீட்டில் என்ன பண்ணுறாருன்னா, வடக்கு சைடை பொது சுவராக போட்டு தம்பிக்கு ஒரு வீடை கட்டி, தம்பிக்கு தெற்கு மூடப்படுது. ஆனால் தம்பிக்கு ஒரிஜினலாக வடக்கில் வாசல் வச்சு வடக்கில் பாதை வச்சு அவருக்கு வச்சு கொடுத்துட்றாரு தம்பிக்கு. இப்போ நேற்று பார்க்குறேன், நேற்று அந்த வீடை பார்த்தோன்னே அவருடைய வாழ்க்கை இதை எடுத்து பார்த்ததுக்கப்புறம் நான் ரொம்ப நேரம் யோசனை பண்ணிட்டேன். ஒரு காலத்தில் அண்ணன் வந்து ஓஹோன்னு இருந்தார், பெரிய லெவலில் பணம் புரட்டிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவருடைய வீடு இப்போ பார்க்கல வடக்கு மூடப்பட்ட வீடாக தெரியுது. அப்போ அண்ணனுக்கு பண வரவு நின்று போயிடுச்சு. தம்பிக்கு ஆக்சுவலாக சூப்பரான வடமேற்கு மேற்கு தெருக்குத்தா போயிடுச்சு. இது மனையை கட்டுறதுக்கு முன்னாடி அண்ணனுக்கு பணம் கொட்டிட்டு இருந்துச்சு. அதாவது ஃபாரின்ல கம்பெனியில் பணம் போட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த எக்ஸ்போர்ட்டில் பெரிய லெவலில் இழப்பாயிருச்சு. அந்த எக்ஸ்போர்ட்டை பார்த்துருந்த தம்பி அங்கே போய் இன்னைக்கு பெரிய லெவலில் ஃபாரின்ல கொடி கட்டி பறக்கிறார். எப்படி சார் இப்படி சாத்தியமாகுது அப்படின்னா, இதுதான் நேரம்ங்கிறது. அப்போ நான் நேற்று அந்த பஸ்ஸை விடப்போவ அவங்கள கொண்டு போய் ஒரு தூரம் தள்ளி கொண்டு போய் ஏற்றி விட, ஏற்றி வேறு தெரு வழியாக குறுக்கு தெரு வழியாக வரையில அந்த வீடு அவங்க கட்டின வீடு என் கண்ணுக்கு படுது. நான் அதை ஷார்ட்ஸாக எடுத்திருக்கேன். நிச்சயமாக இந்த வீடியோக்கு அப்புறம் போடுறேன், நீங்கள் நிச்சயமாக பயன்பெறுங்க. ஏன் நான் அந்த முழுமையாக சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நல்லது பண்ணால் நல்லது நடக்கும் சார். யாருக்காக இருந்தாலும் யாரை பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தால் வாழ்க்கை முழுதும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு குறைய நிறையா பார்க்கணும். அப்போ அண்ணன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம தான் எல்லாமே சம்பாரித்தோம், நம்ம தான் பெரிய லெவலில் ஜெயித்தோம் அப்படின்னு இருந்த காலத்தில் அந்த மனை அண்ணன் பேர்ல தான் இருக்கு. ஆனா வீடு கட்டும் பொழுது அண்ணன் வந்து மேற்க பார்த்து கட்டிடுறாரு. கட்டிட்டு தம்பிக்கு வடக்கு பார்த்து கட்டுறார். அப்பதான் மாட்டிக்கிட்டார். இப்ப இதுதான் உண்மை. நம்ம முழுக்க முழுக்க நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம எப்படி அறிஞ்சு செய்யறோமோ, அறியாம செய்யறோமோ, தெரிஞ்சு செய்யறோமோ, தெரியாம செய்யறோமோ, ஒரு சின்ன விஷயம். அப்ப தம்பிக்கு நல்ல தெருக்குத்தா இந்த வீடை நீங்க எப்படி சார் கட்டுவீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதே ஒரு வாஸ்து கன்சல்ட்டை வந்து எனக்கு அண்ணனுக்கு வேணும் சார், தம்பிக்கு வேணும் சார், நீங்க சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மனை வந்து அண்ணன் சொந்தமா வாங்கின மனை தான், நான் இல்லைன்னு சொல்லல. அண்ணன் வீடு வடக்கு மூடப்பட்ட வீடு, தம்பி வீடு கிழக்கும் திறந்துருச்சு வடக்கும் திறந்துருச்சு. அவருக்கு வடமேற்கு மேற்கு தெருக்குத்து அழகா சூப்பரானது டி ஜங்ஷன், அட்டகாசமான ஜங்ஷன். நான் பார்த்த மிரண்டு போயிட்டேன். ஆகா, இதை வீடு கட்டினா இவர் தானே கட்டினாரு, இதுக்கப்புறம் இவர் இறந்துடுறாரு, இவர் தொழிலில் மாட்டிக்கிட்டாரு, பணத்து முறையில் மாட்டிக்கிறாரு அப்படிங்கிற நான் யோசனை பண்ணி பார்த்துட்டேன். அப்போ ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதன் உயரமாக போனால் இது போன்ற வீடு இருக்குது சார், நீங்கள் எப்படி சார் கட்டுனீங்கன்னா என்ன கேட்டால் நான் உண்மையாக சொல்லித்தரேன். அழகா வீடை வந்து கீழே ஒருத்தருக்கும் மேலே ஒருத்தருக்கும் கட்டித்தரலாம். இதுதான். அப்போ ரெண்டு பேருக்குமே என்ன பண்ணுவோம், நிச்சயமா நல்ல தெருக்குத்து ப்ளே பண்ணுவோம். அண்ணனும் நல்லா இருந்திருப்பாங்க, தம்பியும் நல்லா இருந்திருப்பாங்க. இதுதான் உண்மை. அப்ப வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் தெரியாம சின்ன சின்ன விஷயங்களை மறந்துட்டு ஒரு வாஸ்து கன்சல்ட்டு அவருடைய வேலை, நம்ம ஒரு ஹார்ட் சர்ஜனோட வேலை ஹார்ட்டை சர்ஜன் பண்றது. அப்ப நம்ம புக்கு படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா வாஸ்து அப்படின்னா நிச்சயமா முடியாது. அப்ப வாழ்க்கையில ஒரு சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிருச்சு. அப்ப வடமேற்கு மேற்கு தெருக்குத்து உள்ள மனையில அண்ணனுக்கு எப்படி வீடு கட்டணும், தம்பிக்கு எப்படி வீடு கட்டணும்னு தெரியாம அண்ணன் வாழ்க்கையில தோத்து போயிட்டார். அதுதான் காலத்தின் கோலம். நம்ம பிறருக்கு நல்லது பண்ணா நல்லது நடக்கும், பிறருக்கு தவறு பண்ணீங்கன்னா நிச்சயமா தவறு நடக்கும். அப்ப தம்பி இன்னைக்கு வந்து ஃபாரின்ல கொடி கட்டி பறக்கிறார், அண்ணன் அப்படியே டவுன்லோட் ஆயிடுது. தம்பி ஒரு காலத்துல லோக்கல் தாதா சும்மா டுபாக்கூர் பயலா இருந்தான் என் கூட சுத்திக்கிட்டு. அந்த பையன் இன்னைக்கு ஜம்முன்னு ஆயிட்டான். நான் நினச்சிக்கிட்டேன், வடமேற்கு மேற்கு மேலை நாட்டு உறவை இருக்குன்னு சொன்ன மாதிரியே அட்டகாசமா இருக்கேப்பா, நம்மளே வியந்து போற அளவுக்கு இருக்கேப்பா, உண்மையிலே வியந்து போயிட்டேன். அப்ப வாழ்க்கையில நல்லது பண்ணா நிச்சயமா நல்லது நடக்கும். அப்ப அவன் என் கூட சுத்திட்டு இருக்க, நானும் அவனெல்லாம் சுத்திட்டு இருக்கிற காலத்துல பசிக்குதுன்னு கேட்டா அவன் சாப்பிட்றத உடனே கொடுப்பான்.
அவன் பண்ணுறதெல்லாம் இதுதான். ஆனால் சாப்பாடு யாரோ வந்தால் அவன் சாப்பிடாம யாரோ பசிக்குன்னு வந்து கேட்டால் அப்படியே கொடுத்துருவான். நான் அதை யோசனை பண்ணி ரிவைண்ட் பண்ணி பார்க்குறேன். அப்போ அவங்க அண்ணன் வந்து சாப்பிட்றான்னா எச்ச கையில் காக்காயை ஓட்ட மாட்டார். அந்த காக்கா வந்து அரிசி சாதம் போய் காக்காவுக்கு போயிருமா, அந்த எச்ச கையில் காக்கா ஓட்ட மாட்டான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆளு அவங்க அண்ணன். ஆனால் சொத்து வந்த சொத்து நல்ல சொத்து, அதில் எப்படி வீடு கட்டணும் அப்படிங்கிற விஷயம் தெரியல. இல்லை ரெண்டு பேருக்குமே தனித்தனி வீடு கட்டி என்ன பண்ணியிருக்கலாம், செப்டிக் டேங்க் ஒரே ஆளுக்கு ரெண்டு பேத்துக்கும் ஒன்றாவும், வடகிழக்கில் நீர் தொட்டி ஒன்றாவும் அமைச்சிருந்தா கூடயும், ஒரே காம்பவுண்ட் செக்ஷனில் போடுறதா கூடயும் எல்லாருக்குமே வீடு கிழக்கு வடக்கு ஜன்னல் வச்சு மேற்கு தெற்கு எல்லாமே ஓப்பன் பண்ணி சூப்பராக கட்டியிருக்கலாம். அப்போ இதுக்கு தான் ஒரு நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. வாஸ்து உண்மையான்னு கேட்டால் உண்மை, ஜோதிடமும் தெரியும் எனக்கு, வாஸ்தும் தெரியும்னா உனக்கு ஒன்றும் தெரியாது, டுபாக்கூர்னு அர்த்தம். நிச்சயமாக வாஸ்துப்படி வீடு கட்டுங்க, வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட வாழுங்க. வாழ்க்கை வாழும் பொழுது பின்னி வாழ்கின்ற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. மீண்டும் நல்லதொரு தலைப்போட நாளை சந்திக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.